Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பங்குனி உத்திரத்தோடைய மகிமையும் அந்தன்னைக்கு நம்ம விரதம் இருந்து எந்தெந்த கடவுளெல்லாம் பிரார்த்தனை பண்ணலாம், அது மூலிமா நம்மளுடைய பாவங்களை போக்கி நம்ம வேண்டுறதை எப்படி நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் முழுசாக சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ் மாதங்களில் 12வது மாதம் பங்குனி. நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இவை இரண்டுமே இணையும் திருநாளே பங்குனி உத்திரம். உத்திர நட்சத்திரத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவது நம் முன்னோர்கள் கடைபிடித்து வரும் ஒரு வழக்கம். பல தெய்வ திருமணங்கள் கூட இந்த பங்குனி உத்திரத்தில் நடைபெற்றதாக கருதப்படுகிறது. பரமேஸ்வரனை பார்வதி கரம் பிடித்த நன்னாள் இது. ராமபிரான் சீதை, பரதன் மாண்டவி, லட்சுமணன் ஊர்மிளா, சத்ருகன் ஸ்ருதுகீர்த்தி ஆகிய 4 ஜோடிகளும் மிதிலையில் ஜனகர் அரண்மனையில் ஒரே மேடையில் பங்குனி உத்திரத்தன்று திருமணம் செய்து கொண்டனர். ஆண்டாள் ரெங்கமன்னார், நாராயணன் கோமலவல்லி நாச்சியார் ஆகியோரின் திருமணம் நடந்த நாளும் பங்குனி உத்திரம்தான். சபரிமலை ஐயப்பன் அவதாரம் பெற்ற நன்னாளும் இதுதான். அர்ஜுனன் பிறப்பு, காரைக்கால் அம்மையார் முக்தி பெற்றது பங்குனி உத்திரத்தன்றுதான். திருமணம் கைகூட விரதம் இருக்கும் கல்யாண வரம் அருளும் கல்யாண சுந்தர விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். பங்குனி உத்திர நாளில் கல்யாண சுந்தர விரதம் இருந்து வழிபட்டால் திருமணம் தடைபடுபவர்களுக்கெல்லாம் நல்ல இடத்துல வரன் அமைவதுடன் இல்லற வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக அமையும். இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். தைப்பூசம், கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம் இது போல் பங்குனி உத்திரம் அப்படின்னாலே அது முருகன் கோயிலில் திருவிழா நாள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எல்லாருக்கும் அது தெரிஞ்ச உண்மை தான். அதே போல் இந்த மாதத்தில் தான் அசுரர்களின் கொட்டத்தை அடக்க முருகப்பெருமான் தன் தாய் தந்தையரை வணங்கி பயணத்தை ஆரம்பித்தார். அதனால் முருகனின் அறுபடை வீடுகளில் பங்குனி உத்திர திருவிழா வெகு விமர்சையாக கடைபிடிக்கப்படுகிறது. இதில் ஏராளமான முருக பக்தர்கள் விரதம் இருந்து காவடி எடுத்து முருகப்பெருமானுக்கு வேண்டுதல் செலுத்துகின்றனர். பங்குனி உத்திரத்தன்னைக்கு என்னென்ன சிறப்பு இருக்குது, எந்த மாதிரி விரதம் இருக்கணும், எப்படி வணங்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பங்குனி உத்திர திருநாளில் நீர்மோர் வழங்குதல், விரதம் இருத்தல், தெய்வ திருமணங்களை தரிசிப்பது, அன்னதானம் செய்வது போன்ற பெரும் புண்ணியத்தை தரும். இதில் பழனியின் ரத ஊர்வலமும் மதுரை கள்ளழகர் கோயில் விழாவும் பிரசித்தி பெற்றவை.
இந்த நாளில் புனித தீர்த்தங்கள் எல்லாம் திருப்பதியில் உள்ள 7 புனித தீர்த்தங்களில் ஒன்றாவது, அதாவது ஒன்றா கூடுறது தீர்த்தத்தில் இணைவதாக ஸ்ரீமத் பாகவதம் சொல்கிறது. அதனால் இந்த நாளில் தீர்த்தவாரி மேற்கொண்டால் நம் சகல பாவங்களும் விலகி மகிழ்ச்சியான வாழ்வு கிட்டும் என்பது ஐதீகம். பங்குனி உத்திரம் அன்று நாம் நம் குலதெய்வங்களை வழிபட உகந்த நாளாக அமைகின்றது. இந்த நாளை நமது குலதெய்வ கோயில்கள் சென்று நாம் வழிபாடு மேற்கொண்டு பிரார்த்தனைகள் வைத்து காரியங்கள் கைகூடும். அதனால் நம்மளும் இந்த பங்குனி விரதத்தன்னைக்கு விரதம் இருந்து எல்லா கடவுள்களையும் வேண்டி மெயினாக பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து காவடி எடுத்து நம்ம வேண்டணும் அப்படின்னா அதோடைய பலன் இரட்டிப்பாகும். ஸோ இந்த பங்குனி உத்திரத்தை மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே அந்த அன்னைக்கு விரதம் இருந்து சாமி கும்பிடுங்க. நீங்கள் வேண்டுறதும் நிறைவேறணும் அப்படின்னு நான் அந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ thank you for வாட்சிங்.